கட்டில கொஞ்சம் படுக்கலாம் பார்த்தா கட்டில காலை ஒன்னா காண. அவனை கூப்பிடுவேன். கோபு கோபு,
என்ன நைனா?
ஏ வாயா, காலை வையா. இதை உனக்கு கொள்றது தப்பே இல்லை. கட்டில காலை எடுத்து வைறானா வாங்க எடுத்து வைக்கா முதவி எடுத்து வைரா தட்டுறா இதுல. அது கொண்டா, நீ உட்கார. நீ சுத்தப்பட்டு வர மாட்டா. என் பெரிய பிள்ளை கூப்பிடுறேன். பாபு பாபு,
நைனா சொல்லுண்ணா.
புள்ளையில எந்த புள்ள நல்லா இருக்குன்னு இப்பதான் பார்க்கணும்.
சொல்லுங்கள் டாடி, சொல்லுங்கள்.
தங்கம், நீ ஒண்ணும் பண்ண வேணாம். அந்த ஏணி எடுத்து போட்டு மோட்டரை போட்டு விடு போ.
ம், அவ்வளவுதானே, முடிச்சிடறேன் விடுங்க.
ஆமாண்டா, இந்த அளவுக்கு.
நைனா இதானே
அதான்டா போன தூக்குறா தூக்குறா.
சப்ப மேட்ரு, சால்ட் வாட்டர் பாத்துக்கலாம் வா.
சரி வா வா, பாத்துக்கலாம் வா.
என்னடா அது போக மாட்டேங்குது. யோ நைனா,
என்னடா மோனம் பண்ற?
ஏன் நீ பெருசா இருக்குதுயா, வெளில போக மாட்டேங்குது.
இப்ப வெளில கொண்டு போய் என்ன பண்ணலான்னு இருக்க நீங்க?
ஆக்ஸா பிளேட் இருக்கு, எடுத்துட்டு வந்து கிரிட்டு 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 கிரிட்டுன்னு அடுத்து ரெண்டா வெளில கொண்டு போயிடுறேன்.
இதை அறுத்து வெளில கொண்டு போற.
அவ்வளவு நைனா.
வேணா, எனக்கு ஒரு ஐடியா சொல்லுப்பா.
ஏன் நம்ம ஆசா வீடு வச்சு அறுத்துக்கிட்டு ஜேசிபி வச்சு ரெண்டு சௌரி அடிச்சுட்டா ஈஸியா வெளில போயிடல.
சூப்பர் ஐடியா நைனா.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
1000 ரூபாய் ஏனியே 50,000 ரூபாய் சிவரை இடிச்சு தள்ளி வெளில கொண்டு போறீங்க.
ஆ
முதல்ல வாங்க. காக்காவுக்கு இருக்கிற மூளை கூட உங்களுக்கு சுத்தமா இல்லடா. உங்களை கத்தி கத்தி எல்லாம் சுத்தமா முடியலடா. நீ என்ன பண்ணு, காவிரி பரப்ப தண்ணி வருது, அதை போயிட்டு புடிச்சு ஐஸ் போட்டு.
ஓகே நைனா.
உங்க அம்மா ஓலா போயிட்டு அடுப்ப வந்துட்டு ஓலா போ. என்ன பண்ணிட்டு இருக்கா?
சொல்லு நைனா, நீ தானே ஃப்ரிட்ஜில் தண்ணி போட சொன்ன?
அதான் பண்ண. இந்த கக்கோ சொல்லி எடுத்து போய் ஃப்ரிட்ஜில் போட போற.
ஷூர் ஷூர் டெஃபினெட்லி நைனா.
அப்பதான் காந்தி மந்திரில சொன்னேன், பொம்மாதான் உன்னை கழுவுல கள்ளிப்பால் ஊத்தி கொண்டுடலான்னு.
You mean mummy?
ஆனா என் பொண்டாடி செத்துருவாள்ல,
Very dangerous daddy.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உனக்கு கள்ளிப்பால் இல்ல பன்னி பாலை ஊத்தி கொள்ளிடணும். நீ அப்படின்னா அது என்ன பண்ணல. டேய் சிரிச்சா, டேய் என்ன பண்ற
நீ தானே நான் உள்ள வைக்க சொன்ன.
இதுலயா?
ம், டம்ளர்ல.
அப்ப சுடுதண்ணி எதுல போடுவ?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
டம்ளர் வச்சு அப்ப ஸ்பூன்ல மோந்து ஊத்தி குடிப்பியா?
அப்ப நான் பார்த்த வேலை தப்பா நைனா?
நீ பார்த்த ஒன்றும் தப்பு இல்லடா. 20 வருஷம்ல நான் பார்த்த வேலை தான் ரொம்ப தப்பு. உங்களை பெத்தேன்ல, அப்ப யோசிக்க சொன்னேன் 2 புள்ள பிறக்கணும். ஆனா இந்த மாதிரி ரொம்ப தற்குறியா வந்து பிறக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை நான்.